அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிறது நம்மளுடைய ரீசெண்டாக நடந்த குரூப் டூ டூ மந்த்ஸ் முன்னாடி நடந்தது இல்லைங்களா? ஃபர்ஸ்ட் குரூப் ஃபோர் பார்த்து முடித்தோம். இப்போ அடுத்தது குரூப் டூவோட டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் நடந்த செப்டம்பர் ஃபோர்டீன்த் நடந்த கொஸ்டின் பேப்பர் பொது தமிழ் வந்து ஃபர்ஸ்ட் ஃபிஃப்டி கொஸ்டின் பார்க்கலாம். ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் இப்போ வந்து திருப்பி அப்போ பார்த்தது ஒரு இது இருக்கும், இப்போ பார்க்கையில இன்னும் கொஞ்சம் நமக்கு வந்து ஒரு மெச்சூர் கிளாரிட்டியும் மெச்சூரிட்டியும் கிடைக்கும். அதை பார்க்கையில நம்ம வந்து இன்னும் நம்ம எங்கெல்லாம் தப்பு செஞ்சுருக்கோம், அதை எப்படியெல்லாம் திருத்தி நம்ம கவனித்து கற்றுக்கணும் அப்படின்றத வந்து நம்ம நேர்த்தியாக செய்யறதுக்காக இதை இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இப்போ பார்ட் டூ ஜென்ரல் தமிழ் அப்படின்னு எடுத்துட்டோம். யூஸ்வலாக வந்து எப்போவுமே முதல் நூறு கேள்விகள் தான் வந்து தமிழாக இருக்கும், பொதுத்தமிழ் பொது இங்கிலீஷ் ஜென்ரல் இங்கிலீஷாக இருக்கும். ஆனால் இந்த தடவை அதை மாற்றி பின்னாடி கொண்டு வந்திருக்காங்க. இது டிகிரி ஸ்டாண்டர்ட் அப்படின்றதுனால நம்மளுடைய பழைய புக்ஸ் எல்லாமே எடுத்திருக்கிறாங்க. ஓல்டு லெவன்த் புக் எல்லாமே எடுத்து நான் அதுலேருந்து கொஸ்டின்ஸ் ஒன்று ரெண்டு எடுத்திருக்கிறாங்க. இப்போ ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூற்றி ஓராவது கொஸ்டின், வேர்ச்சொல்லை கண்டறிக. நைந்தான் அப்படின்னா நைந்து அப்படின்னு ஆன்சர். நான் ஏற்கனவே சொன்னது தான், ஒரு டாபிக் அப்படின்னு அவங்க டச் பண்ணாங்க அப்படின்னா மினிமம் அதுலேருந்து ரெண்டு அல்லது மூன்று கேள்விகள் கேட்கப்படும். அது சிலப்பதிகாரமோ இல்லை ஒரு ஆசிரியரை பற்றி ஒரு ஊவே சுவாமிநாத ஐயர், தேவநேய பாவாணர் இப்படின்றது எல்லாமே. அதே மாதிரி நிறைய இந்த கொஸ்டின் பேப்பர்லையும் நீங்கள் பார்க்கலாம். நம்ம பின்னாடி வரையில பார்த்தோம்னா ரெண்டு அல்லது மூன்று கேள்விகளை வந்து அடுத்தடுத்து உள்ள கேள்விகள் கேட்டிருக்கிறாங்க. அது எப்படின்னு நம்ம பார்ப்போம். அடுத்து சிம்பிளாக இருக்க கொஸ்டின்லாம் I make it very fast. இலக்கணம் அப்படிங்கிறது நமக்கு ஒரு ஃபார்ட்டி கொஸ்டின் வருதுன்றதுனால அதையும் பார்ப்போம். ப்ளஸ் இதையும் சேர்த்து கடகடன்னு பார்த்துட்டே போகலாம். சில டிப்ஸ் வரையில சொல்கிறேன். படி என்னும் வேர்ச்சொல் அப்படின்னா தன்மை ஒருமை எதிர்காலம் காட்டும் வினைமுற்றை எழுதுக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. படிப்பேன், இதுல வந்து படிக்கின்றேன் வராது. படிப்போம் அப்படின்னா ஆஹ் படிப்போம் அப்படிங்கிறது எதிர்காலம் காட்டும், பட் தன்மை பன்மையா அது மாறிடும். படிப்போம் அப்படிங்கிறது. படித்தேன் அப்படிங்கிறது இறந்த காலம், it is past tense. அதனால படிப்பேன் அப்படிங்கிறது தான் ஆன்சர். சரியான பொருள் தரும் ஓரெழுத்து ஒரு மொழியை தேர்வு செய்க. மீ அப்படின்னா வானம், நானா என்னன்னு சொல்றாங்கன்னா நாணுதல், வெட்கப்படுதல் அந்த மாதிரி. இதுல வந்து சரியான பொருள் தருறதுன்னு வந்து நமக்கு என்னன்னா மீ வானம், வான் அப்படிங்கிறது. ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய சரியான பொருளை அறிந்து மேட்ச் பண்ணுங்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்த கொஸ்டின், இதுல பை my by வை மே தூ இது நாலு இருக்குது. ஸோ டின்றது ஆன்சர். ஃபர்ஸ்ட் வந்து பைக்கு என்ன வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இளமை, பை வந்து இளமை வச்சுக்கிறோம். அடுத்தது மே அப்படிங்கிறது வந்து அன்பு, மே மேன்மை அன்புன்னு சொல்லலாம். வை அப்படிங்கிறது வந்து புல், வைனா புல். தூ அப்படிங்கிறது வந்து டி எதுல வருது அப்படின்னா உன் அப்படின்றது தான் ஆப்ஷன் கொடுத்துருக்குறாங்க. இதுல வந்து வேர்ச்சொல் வேர்ச்சொல் கண்டறிகிறது. இது வந்து ஓரெழுத்து ஒரு மொழி. ஓரெழுத்து ஒரு மொழி இல்லாத கொஸ்டின் பேப்பரே நமக்கு எப்பவுமே இருக்காது. அதை கண்டிப்பாக நம்ம பார்த்துக்கணும். இப்போ மருந்துன்ற டாப்பிக்கை டச் பண்ணியிருக்காங்க. அந்த குரூப் ஃபோர் கொஸ்டின் பேப்பர்லையுமே நமக்கு மருந்து ஒரு டாப் ஒரு கேள்வி பார்த்தோம்னு நினைக்கிறேன். கீழா நெல்லி, கீழ்வாய் நெல்லி, கீழ் கதுவாய், கீழ் கதுவா, அது மூணும் கொடுத்து ஆன்சர் கேட்டிருந்தாங்க. இங்க பாருங்க, குமரி கண்ட நோய்க்கு குமரி கொடு. இது வந்து பொதுவாகவே நம்ம குமரி கண்ட நோய்க்கு குமரி கொடு அப்படின்றது வந்து பெண் பிள்ளைகளை பொறுத்த வரைக்கும் இயல்பா எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு கேள்விதான். கற்றாழை அப்படின்றது. தூதுவளை வந்து சளிக்கு கொடுப்பாங்க, குப்பை மேனியும் சளிக்கு கொடுக்க வேண்டியது. கருவேப்பிள்ளை வந்து ஆஹ் கருவேப்பிள்ளை அப்படின்றது நம்ம உணவுல சேர்ப்போம். ஆனா அதுக்குன்னு ஒரு சில ஸ்பெஷல் இது இருக்குது. அதையும் நான் உங்களுக்கு செக் பண்ணி பார்த்து நம்ம புக் படிக்கையில ரிவைஸ் பண்ணையில சொல்லலாம். அன்னை முத்துலட்சுமி ரெட்டி அவங்க வந்து எதுக்கு வந்து போராடினவங்க அப்படின்னு பார்த்தோம்னா கேன்சர் புற்றுநோய் மருத்துவமனை. மூவலூர் ராமாபாய் ராமாமிர்தம் மலாலா வந்து இப்போ ரீசெண்டாக நமக்கு தெரிஞ்சவங்க. இந்த நைன்டீன் நைன்டிஸ் சம்திங் அந்த மாதிரி இதில் வந்தவங்க தான் மலாலா. மலாலா வந்து பெண் கல்விக்காக போராடினவங்க. அவங்க பாகிஸ்தானி அந்த சின்ன பொண்ணு பெண் கல்விக்காக போராடி குண்டடிப்பட்டு அவங்களுக்கு நோபல் பரிசு கூட கவர்மெண்ட் இது அரசு கொடுத்தது. பண்டித ராமாபாய் அம்மையார் வந்து எதுக்காக பண்டித ராமாபாய் அப்படின்றவங்க வந்து எதுக்காக போராடினாங்க அப்படின்னா சமூக தன் ஆழ்வர ஆர்வலர். மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் வந்து தேவதாசி ஒழிப்பு சட்டம் இது வரைக்கும் நமக்கு தெரிஞ்சிச்சு. திரு ஆலவாய் அப்படின்றது வந்து எதை குறிக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா மதுரையை குறிக்குது. இறைவன் வந்து இது திரு ஆலவாய் அப்படிங்கிறது வந்து ஆஹ் இடம் வேண்டி மதுரையை வந்து கூப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லி ஒரு இதுல வரும். ஆங்கில அரசால் வாய்ப்பூட்டு சட்டத்தின் மூலம் மேடைகளின் அரசியல் பேசக்கூடாது. இது வந்து இந்த நம்மளுடைய யாருக்கு போட்டாங்க அப்படின்னா முத்துராமலிங்க தேவர். முத்துராமலிங்க தேவர் வந்து அந்த டாபிக்ல கொடுத்துருப்பாங்க. இவருக்கு வந்து வ தெற்குலையும் வடக்குல வந்து பாலகங்காதர திலகருக்கும் வாய்ப்பூட்டு சட்டம் போட்டாங்க அப்படின்னு சொல்லி. இவர் வந்து பேசிக்கா ரொம்ப வந்து முத்துராமலிங்க தேவர் வந்து யாரை பார்த்து இன்ஸ்பயர் ஆயிருப்பாரு அப்படின்னா பாலகங்காதர திலகரை பார்த்து இன்ஸ்பயர் ஆயிருப்பாரு. இவர் என்னது சொல்லலாம் அப்படின்னா அந்த புக் எல்லாமே ஒரு டாபிக் வைஸ் அவங்கவுங்க டாபிக்ல இருந்து எடுத்திருக்காங்க. அதை பார்த்து நம்ம படிக்கையில சொல்றேன் உங்களுக்கு. சீரா புராணம் இவருடைய உதவியால் நிறைவு பெற்றது. ஸோ சீரா புராணம் யாரால ஆரம்பிக்கப்பட்டது, அவர் பாதியில இறந்ததுனால யாரால வந்து முடிக்கப்பட்டது அப்படின்னா அபுல் காசிம் மரைக்காயர் அவரால் முடிக்கப்பட்டது. ஆ ஆரம்பிச்சது வந்து வள்ளல் சீதக்காதி அவர் தான் வந்து முதல் முதல்ல ஆரம்பிச்சாரு. அப்துல் காதிர் அப்படிங்கிறது வந்து அதுல வரும் அந்த இதுல. இரண்டடி அடிகள் கொண்ட டேஷ் யால் தொடுக்கப்பட்ட செய்யுள் வகை கண்ணி அப்படின்றது வந்து எதுகை. எதுகைன்றது தான் இரண்டடி இரண்டு அடிகள் இரண்டு இரண்டு அடிகள் கொண்ட எதுகை. தித்திக்கும் தெல்லமுதே தெல்லமுதின் முத்திக்கு தேனாய் அப்படின்னு வந்து ஒரு பாக்ஸ்ல பாடல் இருக்கும். அதுதான் வந்து இரண்டு இரண்டு அடிகள் கொண்ட எதுகையால அடுத்தடுத்த லெட்டர்ஸ், which in means தித்திக்கும் முத்திக்கும் அப்படின்னா இத்து, இந்த இத்து இத்து ஒன்றி வர மாதிரியான பாடல். விசும்பு அப்படின்னா பொருத்துகளை வந்து என்ன அப்படின்னா வானம். துளை அப்படின்னா துலாக்கோல். களிறுனா நமக்கு தெரியும், கனல்னா நெருப்பு. மறுப்பு அப்படின்னா என்ன சொல்றாங்க, தந்தம். இதுல துளை மட்டும்தான் கொஞ்சம் யோசிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ ஆப்ஷன் is A அப்படின்னு சொல்லலாம். கீர்த்தனைகள் டேஷ் வகைகளுள் ஒன்றாகும். பக்தி இலக்கியங்கள் அப்படின்றது வந்து சொல்லலாம். இன்னொன்று சிற்றிலக்கியங்கள்னு சொல்லலாம். சிற்றிலக்கியங்கள்னு சொல்லலாம். இது வந்து ரெண்டுமே அப்போ கன்ஃபியூஷன்ல இருந்துச்சு. மேக்சிமம் எல்லாருக்குமே ஒரு குழப்பத்துல தான் இருந்தது. வஞ்சித்தலைக்குரிய சீரமைப்பு, இது கிராமர் படிக்கையில படிக்க வேண்டியது கொஸ்டின். தேமாங்கனி புளி மாங்காய், தேமாங்கனி புளி மாங்காய். அடுத்தது சொல்லின் வகையை கண்டறிக. வண்ணப்பெயர். வெண்மை அப்படின்னா வண்ணம் பண்பு பெயர். வெண்மை அப்படிங்கிறது வந்து ஒரு நிறத்தை குறிக்கிறதுனால இது வெண்மை பண்பு பெயர். வஞ்சி விருத்தம் அப்படின்றது என்ன ஆன்சர் அப்படின்னா சிந்தடி நான்காய் ஒரு பொருள் மேல் ஒரு செய்யுள் மட்டும் வருவது அப்படின்னு சொல்றாங்க வஞ்சி விருத்தம். இப்போ நூ நூத்தி பதினாறாவது கொஸ்டின். இயல், புதிது, ஆணி, வரம் இதெல்லாம் வந்து என்னென்ன வகையை சார்ந்தது, எழுத்து வகை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இயல் அப்படின்றது வந்து உயிர் முதல் மெய் ஈறு, உயிரெழுத்து முதல்லையும் மெய் வந்து ஈற்றுல வருது அப்படின்றது. அந்த வேர்டை படிச்சு பார்த்தாலே நமக்கு தெரியும், அதுக்கு கொடுத்துருக்குறவங்க ஆப்ஷன்ஸை பார்த்தாலே. புதிது அப்படின்றது வந்து ஃபோர்ல இருக்குங்க பாருங்களேன். மெய் முதல் உயிர் ஈறு, மெய் முதல் இப்பு கூட்டல் உ, அப்புறம் உயிர் ஈறு, இப்பு கூட்டல் உ பூ. அடுத்தது வந்து தூக்கு வந்து நம்ம பிரிச்சோம் அப்படின்னா என்னது, இத்து கூட்டல் உ, இத்து கூட்டல் உ தூ அப்படின்ற இத்து கூட்டல் உ தூ. அப்ப மெய் முதல் உயிர் ஈறு. ஆணி அப்படின்றது உயிர் முதல் இன்னு கூட்டல் ஈ, இது வந்து உயிர் முதல் வந்துரும், உயிர் முதல் உயிர் ஈறு. சி வந்து ஒன். ஓகே. வரம் இவ்வு கூட்டல் ஆ, ஆ கூட்ட இவ்வு கூட்டல் ஆ. அடுத்தது வந்து என்ன வரும் அப்படின்னா இம் வந்து இம் வந்து மெய் ஈறு. ஸோ இதுதான் வந்து டி ஆன்சர் டி. இப்போ இதுக்கு இது மாதிரி பிரித்து பிரித்து எழுதி பார்த்து நம்ம படித்தா ஈஸியாக வந்துடும். அடுத்து தமிழ் சொல்ல ஆராய்ச்சியின் உச்சம் தொட்டவர். இதில் வந்து வேர் பார்த்தவர்னும் உண்டு, உச்சம் தொட்டவர்னும் உண்டு. உச்சம் தொட்டவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேவநேய பாவாணர். அடுத்தது உவேசா அவர்கள் தனது வாழ்க்கை வரலாற்றை தொடராக எழுதிய இதழ் எது அப்படின்னு பார்த்தோம்னா ஆனந்த விகடன். உவே சுவாமிநாத ஐயர் அப்படின்றதுல வந்து தமிழ் தாத்தா உவே சுவாமிநாத ஐயர் ஆனந்த விகடன்ல இவருக்கு வந்து சிலை அமைச்சிருப்பாங்க, இவர் பேர்ல ஸ்டாட் ஸ்டாம்ப் ரிலீஸ் பண்ணியிருப்பாங்க. இவர் பத்தின சில, அவர் எங்க படிச்சாரு, இவருடைய நண்பர் யாரு அப்படின்றது எல்லாமே வந்து சூரிய நாராயண உவே சுவாமிநாத ஐயர் அப்படின்றது எல்லாமே வந்து இதெல்லாம் நம்ம டென்த் தமிழ் சிக்ஸ்த்து புக்கில், ஓல்டு சிக்ஸ்த்து புக்கில் ஃபர்ஸ்ட் லெசனே அந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க அவரை பற்றி. அடுத்தது உயர்தனி செம்மொழி, தமிழ் வழியாக கட்டுரை வந்து உயர்தனி செம்மொழி என்றும் பெருமைப்படுத்தியவர் யார் அப்படின்னா பரிதிமாற் கலைஞர். தமிழ்மொழி கட்டுரையின் வகையில வந்து பரிதிமாற் கலைஞர். இதே வந்து உயர்தனி செம்மொழின்னு வந்து ஒரு சொற்பொழிவு ஆற்றியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேவநேய பாவாணர். இது ரெண்டுமே ஒரு சின்ன கன்ஃபியூஷன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. பாருங்களேன், மேலையும் உவே சுவாமிநாத ஐயர் பத்தி, அடுத்தது பரிதிமாற் கலைஞர் பத்தி. ஸோ இதுல எல்லாமே இந்த உவே சுவாமிநாத ஐயர், தே தேப்போ மீனாட்சி சுந்தரனார், தேவே தேவநேய பாவாணர், இவங்களை பத்தி எல்லாமே அங்கங்க நமக்கு ஒவ்வொரு கொஸ்டின் கொடுத்துருப்பாங்க. புறப்பொருள் திணையின் பெயரை தாங்கிய நீதி நூல் அப்படின்னா புறப்பொருள் திணையின் பெயரை தாங்கிய முதுமொழி காஞ்சி. இது வெண்குடை அப்படின்றதுக்கு இலக்கண குறிப்பு. இவ்வளவு நேரத்துல இப்பதான் முதல் எனக்கு தெரிஞ்சு ஒரு இரண்டாவது இல்லைன்னா மூணு மூன்றாவது இலக்கண குறிப்பு நம்ம பார்க்கிறோம். பண்பு தொகை, வெண்மையான குடை அப்படின்றது தான் பண்பு தொகை. இது வந்து எதுல வருது அப்படின்னா புறநானூறுல வந்து மதுரை க நக்கீரர் மகனார் கண்ணகனார் அவர் பாடியிருக்காரு புறநானூறுல. எந்த இதுல இருக்குன்னு நம்ம ரிவைஸ் பண்ணையில சொல்றேன். எனக்கு மேக்ஸிமம் இப்படி சொல்றேன்னு சொல்ற கொஸ்டின்ஸுமே நம்ம இப்போ எப்படி போகணும், குரூப் ஃபோர்ல ஒரு கொஸ்டின் இருந்துச்சுன்னு அப்படியே அதோட ரிலேட் பண்ணி நம்ம பார்த்தோம். அது மாதிரி ரிப்பீட்டடா கேட்க கேட்க நமக்கு ஞாபகம் வரும். அதனாலதான் அந்த மாதிரி சொல்றது கூட சேர்ந்து. திரிகடுகம் நல்லாதனார். சிருங்கி பேரம் அப்படிங்கிறது வந்து குகன் பத்தி குறிப்பிடுறது. ராமாயணத்துல வந்து உம் குகப்படலம்னே ஒண்ணு இருக்கு பழைய புக்ல. அந்த குகப்படலத்துல வந்து குகன் தான் வந்து சிருங்கி பேரத்தின் அரசன். அவன் வந்து அந்த கங்கை நதியை கடக்கிறதுக்காக ராமருக்கும் லக்குவணனுக்கும் உதவியா இருப்பான். அவன் தான் வந்து குகன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு அவருக்கு ஒரு பெரிய, அவனை எக்ஸ்பிளைன் பண்றதுக்கே ஒரு நாலு வரி கொடுத்துருப்பாங்க. ஆர்த்த அடியேன் நாயடியேன் ஆஹ் ஆர்த்த அது மாதிரி நல்ல பருத்த தோல் செருப்பு போட்டவன், ஆறு அடிக்கும் மேல ஆஜானுபாகவா கரிய நிறத்துல உள்ளவன் அப்படின்லாம் சொல்லி கொடுத்துருப்பாங்க. அவன் தான் சிருங்கி பேரத்தின் சிருங்கி பேரத்தின் தலைவன் அப்படின்னா குஹன் அப்படின்னு அர்த்தம். அடுத்தது வந்து அனகன் அப்படின்ற சொல் அப்படின்னா ராமனை குறிக்குது. இங்க பாருங்களேன், இப்ப எடுத்தோம் இந்த ரெண்டு கொஸ்டினுமே it comes under Ramayanam. Anagan அப்படின்னா டுவெல்த்தோட நியூ புக்ல அனகன்னு கொடுத்துருப்பாங்க ராமரை பத்தி. நிழல் நிழல் போல தொடர்ந்தான் அப்படின்றது எவ்வகை உவமை அப்படின்னா வடிவ உவமை. இதுவுமே டுவெல்த் புக்ல தான் இருக்குது. புக்ல இருக்கா இல்லையா அப்படின்ற ஆராய்ச்சி எல்லாம் எதுவுமே வேண்டியதில்லை. When you have in book, நம்ம புக்கில் இருந்தாலே அதை பார்த்து நம்ம படிச்சுக்கிட்டே தான் போகணும். பின்வரும் உவமையில் பொருந்தா பொருத்தமான பொருளை தெரிவு செய்க. எடுப்பார் கைப்பிள்ளை போல அப்படின்னா யார் எதை சொன்னாலும் அதை கேட்டுக்கிட்டே போவாங்க. அவங்க பத்தி தானா எதையுமே சிந்தித்து செயல்படும் ஆற்றல் இல்லாத மக்கள். அப்துல் வந்து நேற்று வருவித்தான் எவ்வகை வாக்கியம் என்பதை கண்டறிக அப்படின்னா பிறவினை வாக்கியம். அப்துல் வந்து அவனாவே வந்துட்டு போறான். நேற்று வருவித்தான், வித்தான் வருது பாத்தீங்களா? ஸோ it is பிறவினை வாக்கியம். தன்வினை அப்படின்னா நம் தன்னை பற்றி குறிப்பது. எதிர்மறை வினை அப்படின்றது ஆப்போசிட்டா சொல்லும். உடன்பாட்டு வினைனா நமக்கு படு பட்டது அந்த மாதிரி எல்லாம் வரும் இல்லையா, உடன்பட்டு செயல்படுது. ரெனைசான்ஸ் அப்படின்னா மறு மலர்ச்சி, மறு மலர்ச்சி. மீட்டுருவாக்கம்னு கொடுத்துருக்காங்க. பட் கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகலாம் சிலருக்கு. பட் மறுமலர்ச்சி நம்ம டுவெல்த் ஹிஸ்ட்ரி புக்லலாம் கொடுத்துருப்பாங்க ரெனைசான்ஸ் ரெனைசன்ஸ் அப்படின்னு. ஸோ அதுதான் வந்து மறுமலர்ச்சி அப்படின்னு அர்த்தம். கல்லில் நார் உரித்தல் போல அப்படின்னா இல்லாத ஒன்றை பற்றி யோசிச்சு யோசிச்சு உருவாக்குறது தான். கல்லில் போய் நாரே உரிக்க முடியாது. அது மாதிரி ஆராய்ந்து பாராமல் அப்படிங்கிறது கிடையாது, இல்லாத ஒன்றை பேசுறது தான். இல்லாத ஒன்று அப்படின்றது வந்து காணல் நீர் அப்படின்றதும் ஒன்று தான். கம்பி நீட்டுதல்னா விளைந்து வெளியேறுதல், இது எல்லாமே கரெக்ட். பிழையான இணை வந்து ஆராய்ந்து பாராமல், இல்லாத ஒன்றை உருவாக்குதல். சந்திப்பிழை, சந்திப்பிழை வந்து அந்த வல்லினம் மிகுமிடம் மிகா இடங்கள். கடற்கரையில் டி ஆன்சர் இதுக்கு வரும். கடற்கரையில் உப்பு காய்ச்சுதல் நடைபெறுகின்றது. மலைப்பகுதிகளில் மலைப்பயிர்கள் நிலப்பகுதிகளுக்கு உழவு தொழிலும் நடைபெறுகின்றன அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது தேர்ட்டி ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா முரணி உடன்பட்டு பன்னகம். இது வந்து எப்படின்னா லெவன்த் தமிழ் ஓல்டு, நான் ஆல்மோஸ்ட் முன்னாடி இருந்த சீரா ஒரு சீரா புராணம் டாபிக். அது என்ன டாபிக் அப்படின்னா ஒரு அபுபக்கர் நபிகள் நாயகம் அவர் வந்து மடியில படுத்திருக்கையில வந்து ஒரு பாம்பு வந்து விட தீண்டிரும்னு நினைக்கிறேன். அப்ப அதோட பல்லு வந்துடும், அவனால ஆனா அசையவே முடியாது. அதை வந்து தான் வேஷ்டியை கிழிச்சு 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 பொந்து அடைச்சிக்கிட்டே இருப்பான். அது ஆனா அந்த பாம்பு எதுக்கு வரும் அப்படின்னா அவரை பார்த்து தம்ம முக்தி அடையணும் அப்படின்றது வரும். ஆனா இவன் என்ன நினைச்சுக்குவான், இவரால இவருடைய உறக்கம் வந்து அந்த பாம்பால கெட்டு போயிருக்கும், அது தீண்டிக்கிட்டே இருக்குமா வேற வேற பொந்துல வந்து. அதுக்குதான் கெந்தம்னா பற்கள், பன்னகம்னா பாம்பு, நகம் அப்படின்னா மலை, முரணி அப்படின்னா உடன்பட்டுன்றது தான் வந்து தவறான இணை. முரணி அப்படின்றது முரண், உடன்படாதது தான் முரணி. இது வந்து நம் அவங்கவுங்க ஸ்கூல் புக், நம்ம ஸ்கூல் படிக்கையில அந்த டாப்பிக்கை கொஞ்சம் யோசிச்சு பார்த்தோம்னா நமக்கு ஞாபகம் வரும். ஓ, இப்படி ஒரு லெசன் படிச்சிருப்போம் டுவெல்த் ஸ்டாண்டர்ட்லயோ லெவன்த் ஸ்டாண்டர்ட்லயோ எக்ஸாம் எழுதுறப்போ இது மாதிரி படிச்சிருப்போம். இப்ப தெம்மாங்கு அப்படின்னா தேன் கூட்டல் பாங்கு, தெம்மாங்கு பாடல்கள்னு வருது இல்லைங்களா, அதுல தேன் கூட்டல் பாங்கு. எள்ளில் தைலம் போல் எங்கும் நிறைபொருளை உள்ளேல் துதித்து உணர்வுடைந்து போற்றீரேர் அப்படின்றது பாடல் வரிகளை இயற்றிய சித்தர் யார் அப்படின்னா குதம்பை சித்தர். ஸோ குதம்பை சித்தர் அப்படின்றது வந்து நமக்கு ரெண்டு கேள்வி சித்தர்ல. போன தடவை வந்து கடுவெளி சித்தரை பத்தி பார்த்தோம். இயற்கையை வந்து கடுவெளி சித்தர் வந்து இயற்கை வெட்ட வெளியவே கடவுளாக பாடியவர் யார் அப்படின்னு பார்த்தோம், கடுவெளி சித்தர். இப்ப வந்து என்ன சொல்றாங்க, எள்ளில் தைலம் போல் எங்கும் நிறைபொருளை உள்ளில் துதித்து உணர்வடைந்தேன் அப்படின்னா குதம்பை சித்தர் இந்த பாடலை இயற்றியவர். திருப்பல்லாண்டு பாடியவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா பெரியாழ்வார். பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் திண்டோல் மணிவண்ணா அப்படின்னு வரும். அது அது பெரியாழ்வார். பெருசா இருக்கும் அந்த பாடல். So it is obviously Periyazhwar. Dharmasenar, Appar, Vagisar என்ற பெயர்களை கொண்ட சைவ அடியார் யார் அப்படின்னா திருநாவுக்கரசர். இந்த திருநாவுக்கரசர் அப்படிங்கிறவர் வந்து ஆஹ் இவருடைய இவர் வந்து சைவ அடியார், அவருடைய பெயர்கள் அது. திருநாவுக்கரசர் தான் வந்து இருக்கிறதுலே வயசு மூத்தவர் மூத்தவர் அதே மாதிரி அப்பதான் வந்து இறைவன் அடி சேர்ந்தார். ரொம்ப இளமையான வயதுல வந்து இறைவனடி சேர்ந்தவர் திருஞான சம்பந்தர். அவர் வந்து குழந்தையா இருக்கும் போதே இறைவனால ஆட்கொள்ள பெற்றுட்டார். சுந்தரர் அப்படிங்கிறவர் வந்து ஆஹ் இறைவனை வந்து இறைவனடி சேர்ந்த காலம் வந்து அப்படின்னா அவருக்கு திருமணம் இரண்டு திருமணமாகவும் அவங்களுடைய மனைவிகள் வந்து ஆஹ் மனைவிகள் பரவையார் ஆஹ் அனிந்ததியார் அப்படின்னு நினைக்கிறேன் அவங்க மனைவியர் பேரு. அதுக்கப்புறம் தான் இறைவனையே தூது அனுப்புவார். இவர் வந்து தன் மனைவியை வந்து இறைவனையே சுந்தரர் வந்து நண்பராகவும், அதனாலதான் இவருக்கு பேர் வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா நண்பரா தூது அனுப்பினதுனால சுந்தரர் வந்து தம்பீரான் தோழர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. மாணிக்க வாசகர் வந்து மதுரையில உள்ளவர் மதுரையில உள்ளவர். இவரும் வந்து இறைவனடியை வந்து சேர்ந்தார். ஆனா குழந்தையா சேர்ந்தது வந்து திருஞான சம்பந்தர், கடைசியா சேர்ந்தது திருநாவுக்கரசர். இவருடைய தங்கையும் வந்து இறை இறை சிவனடியார் தான் அவங்க தந்தை தங்கையுமே தங்கச்சியுமே. அவங்க பேர் மங்கையர்கரசியார் அப்படின்னு நினைக்கிறேன். அது படிக்கையில நம்ம படிக்கையில டீட்டெயில்டா எல்லாமே சொல்லலாம். ஏற்கனவே சொல்லியிருந்தேன் அப்படின்றதையும் நான் ரிவைஸ் பண்ணி விடுறேன் உங்களுக்கு. தமிழ் மூவாயிரம் இது வந்து பத்தாவது திருமுறை. தம் திருமூலர் இயற்றிய திருமந்திரம் வந்து பத்தாவது திரும திருமந்திரம் திருமூலர் எழுதியது. இப்ப சைவ திருமுறைகள் வந்து மொத்தம் பனிரெண்டு. ஸோ ஒன் டூ ரெண்டு கொஸ்டின் வந்து சைவ திருமுறைகள்ல இருந்திருக்காங்க. ஒருத்தர் வந்து அவங்கள பத்தின ரைட்டர்ஸ் முதல் மூவர் முதலிகள்னு சொல்லுவாங்க. அவங்க வந்து இயற்றியது தேவாரம் அப்படின்னு சொல்லுவோம். இப்ப இதுல வந்து நாவுக்கரசர், திருமாளிகை தேவர், திருமூலர், நக்கீரர். ஆப்வியஸ்லி வந்து நக்கீரர் கடைசியா வருவார், திருமூலர் முதல்ல வந்துருவாங்க. டென்த் திருமுறை டென் பத்தாம் திருமுறை எழுதியவர் தமிழ் மூவாயிரம் திருமூலர் திருமந்திரம் அப்படின்றது தான். எட்டாம் நூற்றாண்டை சார்ந்தவர் அநேகமா திருமூலர் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இப்ப நூத்தி முப்பத்தி ஏழாவது கேள்வி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் நூத்தி முப்பத்தி ஏழாவது கேள்வி, இன்று நாம் உணர் உணர்கின்றோம் தம்பி, எத்தனை இன்னல்களுமிடையே தள்ளப்பட்டிருப்பினும் இந்த பொங்கற் புதுவிழா. இது வந்து பொங்கல் பத்தின பொங்கல் அப்போ அவருக்கு எழுதுறது. யார் எழுதியிருப்பா தம்பிக்கு இந்த கடிதம் அப்படின்னா பேரறிஞர் அண்ணா எழுதியிருப்பாரு. சென்றியும் மற்றும் லிமரைக்கு அப்படின்ற புதிய வடிவங்களை நமக்கு தந்தவர் யார் அப்படின்னா ஈரோடு தமிழன்பன் அப்படின்னு சொல்லலாம். ரவீந்திரநாத் தாகூர் தான் வந்து கீதாஞ்சலி, அதுல இருந்து தான் நம்மளுடைய தேசிய கீதம் எடுக்கப்பட்டிருக்கும்.
கவிக்கோ அப்துல் ரஹ்மான், கவிக்கோ அப்துல் ரஹ்மான், கவிவேந்தர் மு மேத்தா. ஸோ இதில் கொடுத்துருக்க அடைமொழியை கூட அப்படியே நம்ம நல்ல ஞாபகம் வச்சுக்கலாம். பாருங்களேன், கவிவேந்தர் மு மேத்தா, கவிக்கோ அப்துல் ரஹ்மான். இது மாதிரியே பழசுல கூட நமக்கு அந்த அடைமொழியோடு அவங்க பேர் கொடுத்துருந்தாங்க. பாவலர் மணி என்னும் பட்டம் பெற்றவர் வாணிதாசன். வாணிதாசன் வந்து பாண்டிச்சேரியை சேர்ந்தவர். இவர் பிரெஞ்சு அரசால இவருக்கு வந்து செவ்வாழிய விருதும் கொடுத்திருப்பாங்க. இதெல்லாம் சின்ன சின்ன அடிஷ்னல் கொஸ்டின்ஸ் கே காதுல கேட்குறப்ப நம்ம மனசுல பதியும். எங்கேயோ கேட்டது கரெக்டான விஷயம் நம்ம மனசுல பதிகிற மாதிரி இருக்கும். அதுக்காகத்தான் இதெல்லாமே சொல்றேன். பின் வருவனவற்றுள் அகர வரிசைப்படி எழுதப்பட்ட நவமணிகளை தெரிவு செய்க அப்படின்னா இது வந்து அகர வரிசை. ஸோ கோமேதகம், நீலம், பவளம், புஷ்பராகம், மரகதம். இப்போ நான் உங்களுக்கு சொன்ன மாதிரி பாருங்களேன், புது கவிதையிலேருந்து ரெண்டு கொஸ்டின் கவர் பண்ணியிருக்காங்க. ஒன்று அந்த ரைட்டர்ஸ் பற்றி எழுதையில அதில் ரெண்டு மூணு ஒரே டாபிக் எடுத்தாலே ரெண்டு மூணு கொஸ்டின் நமக்கு வந்துடுது. அடுத்தது வினை எச்சம் அப்படின்னா ஓடி ஓடி வந்தான், வினை எச் எஞ்சி நிற்கிறது வினை எச்சம். வினை முற்று, வினை முற்று பெற்று வருவது வந்தான், வரு வந்தான் அப்படின்றது தான் வினை முற்று. ஓகேங்களா? அடுத்தது வழக்குரைஞராக பணியாற்றிய கவிஞர் யார் அப்படின்னா நா பிச்சமூர்த்தி. நமக்கு நல்லாவே தெரியும். சுரதா ஆஹ் சுரதா அப்படின்றது சுப்புரத்தினதாசன், இவர் கிடையாது. மு மேத்தா கிடையாது, சிற்பி. வழக்குரைஞராக பணியாற்றிய தமிழ் கவிஞர் அப்படின்னா நா பிச்சமூர்த்தி. காந்திய கவிஞர், உவமைக் கவிஞர், மக்கள் கவிஞர், கவிஞரேரு. நிறைய கொஸ்டின் ரொம்ப ரொம்ப பேசிக்கா இருக்கும், அதெல்லாம் ஸ்கோரிங் பாயிண்டா வச்சுக்கணும். கொஞ்சம் டிஃபிகல்ட்டான கொஸ்டின் இப்போ அந்த கெந்தம், பற்கள் இதெல்லாம் வந்து நம்ம நம்மளோட ரெகுலராக நம்ம படிக்கிற சிலபஸில் நமக்கு இருந்திருக்காது. பட் அதெல்லாம் வந்து ஒன்று ரெண்டு நம்ம மிஸ்டேக் பண்ணுற கொஸ்டினாக வச்சுக்கலாம், இல்லை ஆப்ஷன்ஸ் யோசிச்சு போடுற கொஸ்டினாக நம்ம வச்சுக்கலாம். இப்போ இது காந்திய கவிஞர் அப்படின்னா ராமலிங்கனார், உவமை கவிஞர் அப்படின்றது வந்து சுரதா, மக்கள் கவிஞர் மக்கள் கவிஞர் கவிஞரேறு வாணிதாசன், மக்கள் கவிஞர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார். பிசிராந்தையார் என்னும் நாடக நூலுக்காக சாகித்ய அகாடமி விருது பெற்றவர் யார்? பிசிராந்தையார் அப்படின்னா பாவேந்தர் பாரதிதாசன். இதே சாகித்ய அகாடமி விருதை வந்து சேரமான் காதலி அப்படின்றதுக்காக கவிஞர் கண்ணதாசனுக்கு கொடுத்திருப்பாங்க. கவிஞர் கண்ணதாசன் பிசிராந்தையார் விருது எதுக்கு வாங்கியிருப்பாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாகித்ய சேரமான் காதலி. உணவு, உடை அடிப்படை தேவை, அந்த தேவையை பூர்த்தி செய்தானும் முதல் இடம் புத்தகசாலைக்கு தரப்பட வேண்டும் அப்படின்னு கூறியவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா அறிஞர் அண்ணா. அறிஞர் அண்ணா. இப்போ க இதில் வந்து புத்தகத்துக்கு இவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்காங்களா? ஆப்ரஹாம் லிங்கன் அப்படின்றவர் என்ன சொல்லியிருப்பாரு அப்படின்னா, என்னுடைய மிகச்சிறந்த நண்பன், பெஸ்ட் ஃப்ரெண்ட் யாரு அப்படின்னா, எனக்கு நல்ல என்னை பார்க்க வரும்போது நல்ல புத்தகங்களை வாங்கி வருபவனே என்னுடைய மிகச்சிறந்த நண்பன் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. புத்தகங்களுக்கு தான் சாகா வரம் இருக்கு அப்படின்னு கத்தேன்னு ஒருத்தர் சொல்லியிருப்பாரு, கதே. ஸோ ஒரு கொஸ்டினை பார்க்கலையே அதுக்கு மீதி ரிலேட்டட் ஆப்ஷன்ஸ்க்கு வரக்கூடிய ஆன்சர்ஸையும் நம்ம டிஸ்கஸ் பண்ணிடுறோம்.
யாழின் வகைகள் யாது அப்படின்னா ஏழு. பேரியாழ், மகரயாழ், சகோடயாழ், செங்கோட்டியாழ், அப்புறம் வந்து நாலு தான் நம்ம டென்த் புக்கில் கொடுத்துருப்பாங்க. பட் லெவன்த் ஆர் டுவெல்த் புக்கில் வந்து ஏழு வகைன்னு ஒரு பாக்ஸ் பண்ணி கொடுத்துருப்பாங்க. குடிமக்கள் காப்பியம் அப்படின்றது வந்து சிலப்பதிகாரம். இதில் வந்து குடிமக்களை பற்றி தான் அதிக. குடிமக்கள்னா யாரு? அந்த நாட்டில் வாழக்கூடிய மக்கள். கண்ணன், கண் கோவலன், கண்ணகி, மாதவி இவங்களை பற்றி குறிப்பிடுறது. மற்றது எல்லாமே வந்து அரசரை பற்றி கூறும். இது மட்டும்தான் வந்து சிலப்பதிகாரம் அப்படிங்கிறது வந்து குடிமக்களை பற்றி கூறுகிறது. மணிமேகலை அதனுடைய துணை காப்பியமாக தான் இதில் வந்து கூறப்படுது. வழி அடுத்த நூல் வழி நூல் அந்த மாதிரி சொல்லலாம். போருளுந்தெடுத்த ஆரழியில் நெடுந்தொடி வாராள் வந்துருச்சு பாருங்க. மேலே வந்து சிலப்பதிகாரத்தை பற்றி கேட்டாங்க. கீழே அடுத்தது வந்து எதை பற்றி கேட்டிருக்காங்க? அதே சிலப்பதிகாரத்துல வரிய கொடுத்து என்பன் என்பன போல் மறிந்திதை காட்ட. இதுல என்னன்னா சிலப்பதிகாரத்துல வந்து ஆஹ் தன்னுடைய சோழ நாட்டிலிருந்து கிளம்பி பாண்டிய நாட்டுக்கு போறான். பாண்டிய நெடுஞ்செழியன் அந்த மதுரைக்கு போறாங்க. மதுரைக்கு போற என்ன சொல்றாங்கன்னா, போருளந்தெடுத்த ஆரழியில் நெடுங்கொடி வாராள். அந்த நாட்டுல இருக்கிற பாண்டிய மீன் கொடி வந்து அசைதான். ஆமா, கண்ணன் கண்ணகியும் கோவலனையும் பார்த்து நீ இங்க வராத, நீ என் நாட்டு மன்னனின் கைகளால் கொலை செய்யப்படுவாய், கொலை கல்லப்படவாய் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதைத்தான் அந்த மாதிரி. ஆனா அது அப்படி சொல்லாது. கொடி போய் அப்படி நம்ம கிட்ட பேசுங்களா? அப்படிலாம் பேசாது. ஆனா அந்த கவிஞர் எழுதினவர் யாரு அப்படின்னு பார்த்தா சிலப்பதிகாரத்தினுடைய ஆசிரியர் இளங்கோவடிகள் எழுதியிருக்காரு. அது மாதிரி தன்னுடைய குறிப்பை ஏற்று அதுல எழுதுனதுனால இது தற்குறிப்பு ஏற்றாணி. இப்ப சிலப்பதிகாரம் ஒன், சிலப்பதிகாரம் டூ ரெண்டு கொஸ்டின் இதுலயே வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அடுத்தது உமறு புலவர் எழுதிய வேறு நூல் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவர் உமறு புலவர் அப்படின்னா கடிகை முத்து புலவருடைய மாணவர் இவர். இவர் எழுதிய வேறு நூல்னா முதுமொழி மாலை. இவருடைய ஃபர்ஸ்ட் நூல் என்ன? இப்ப மெயினா அவரை பத்தி படிக்கிறது நம்ம என்ன படிப்போம்? உமறு புலவர் அப்படின்னு என்ன நூல் இயற்றியிருப்பாருன்றத படிப்போம் நம்ம. பெருமாள் திருமொழியை பாடியவர் யார்? இது வந்து நூற்றி ஐம்பத்தி ஓராவது கொஸ்டின். பெருமாள் திருமொழியை பாடியவர் யார் அப்படின்னா குலசேகர ஆழ்வார். பெருமாள் திருமொழியை பாடியவர் குலசேகர ஆழ்வார். குலசேகர ஆழ்வார் அப்படின்றது வந்து நம்ம புக்கில் ஸ்கூல்ல கொடுத்துருப்பாங்க, பழைய புக்லையும் கொடுத்துருப்பாங்க, புது புக்லையும் கொடுத்துருப்பாங்க. இதே கொஸ்டின் பின்னாடியும் ரிப்பீட் ஆகும். ஆண்டாள் பத்தி ஒன்று, நாச்சியார் திருமொழி அப்படின்றத ஆண்டாள் எழுதியிருப்பாங்க. இப்ப குலசேகர ஆழ்வார் பெருமாள் திருமொழியை எழுதியிருப்பார். பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு திருப்பல்லாண்டு பாடியவர் யாருன்னு கேட்டோம், பெரிய ஆழ்வார். பெருமாள் திருமொழியை இயற்றியவர் யார் அப்படின்னு பார்த்தோம், குலசேகர ஆழ்வார். ஸோ இதுலயே ரெண்டு கொஸ்டின் வந்து அந்த டாபிக்ல கவர் ஆயிடுச்சு. இப்போ இது மாதிரி நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக அதை ரிவைஸ் பண்ணுவோம். இன்னும் நிறைய ஓல்டு கொஸ்டின் பேப்பர்ஸ் எல்லாமே எடுத்து நம்ம ரிவைஸ் பண்ணுவோம். அப்பப்போ சைட் பை சைட் நம்ம சிலபஸ் வைஸாகவும் டாபிக்ஸை டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டே போவோம். நன்றி.